ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, துபாயை பொறுத்த வரைக்கும் எந்த திங்ஸ் வீணாக போனாலும் அது சரி செய்ய முடியாது. அப்படியே சரி செய்ய தான் நம்ம அந்த திங்ஸ் வாங்குகிற பணத்துக்கு மேலே ஆகும். அதுக்கு நம்ம பேசாமல் புதுசாகவே வாங்கிடலான்னு தோணும். வீட்டில் உள்ள கேஸ் ஸ்டவ்வில் உள்ள பர்னர் வீணாயிடுச்சு. இதுவே இந்தியாவில் இருந்தால் பர்னர் மட்டும் வாங்கி போடலாம். துபாயை பொறுத்த வரைக்கும் பர்னர் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் புது கேஸ் ஸ்டவ் வாங்குகிற பணம் ஆகும். அதுக்கு நம்ம புதுசாகவே புது கேஸே வாங்கிட்டு போயிடலாம். துபாயில் எப்போதுமே ஆஃபர் போடுவாங்க. எங்கே ஆஃபர் கம்மியாக இருக்குன்னு பார்த்தோம். அப்போ நாங்கள் பார்த்த இந்த அடுப்பில் தான் நல்ல ஆஃபர்னு சொல்லி டெமோ கொடுத்தாங்க. அதெல்லாம் செக் பண்ணி பார்த்தோம். மெயினாக நமக்கு அடுப்பு இல்லைன்னா சரியாக வராது. ஏன்னா பையன் மார்னிங் ஸ்கூல் போகிறான். போகிறப்ப அரிபரியாக வேலை பார்ப்போம். அதுக்கு மெயினாக வாங்கியே ஆகணும். இந்த ஸ்டவ் தான் நாங்கள் ஃபைனலாக வாங்கியிருந்தோம். அங்கே நிறையா கேஸ் ஸ்டவ் ஆஃபரில் இருந்துச்சு. திரும்பவும் எது வாங்கலாம், இது வாங்கலாமா வேறு வாங்கலாமான்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹஸ்பண்டு வந்து இதுவே பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனேயே என் பையன் தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு அவங்க தான் ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. ஃபைனலாக இந்த கேஸ் ஸ்டவ் தான் வாங்கிட்டு வந்தோம். நானும் ஹஸ்பண்டும் அதையெல்லாம் செட் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம், எப்படி எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேஸ் ஸ்டவ்வுக்கு டூ இயர்ஸ் வாரண்டியும் கொடுத்துருந்தாங்க. இந்த கேஸ் ஸ்டவ் ப்ரைஸ் தொண்ணூற்றொம்பது கிராம்ஸு, இந்தியா ருப்பீஸுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வரும். ஹஸ்பண்ட் எல்லாமே செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு பார்த்தாங்க, ஹையில் வச்சு பார்த்தாங்க, கேஸ்லாம் லீக் ஆகுதா என்னான்னு சொல்லிட்டு பார்த்தாங்க, ஸ்மெல் வருதான்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. எதுவுமே இல்லை, இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணி பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. நம்ம என்னங்க பண்ணுவோம், புதுசாக அடுப்பு வாங்கின உடனே முத முதல்ல பால் காய்ச்சணும் அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி பால் காய்ச்சி ஒரு காஃபியும் போட்டு குடித்தாச்சு. நெக்ஸ்ட் டே நம்ம ரொட்டீன் ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது போல் இன்னும் நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவிலும் சந்திப்போம். பாய் பாய்.